நல்லா இருப்பீங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
வணக்கம் குருஜி, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் அம்மா.
நல்லா இருப்பீங்கம்மா. தீர்க்க சுமங்கலியா தீர்க்க ஆயுளோட ஆரோக்கியமாக நல்லா இருப்பீங்கம்மா.
எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
Thank you thank you. நாங்கள் கர்நாடகாலேருந்து பேசுகிறோங்க.
கர்நாடகத்துல இருந்து பேசுறீங்களா? யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்க?
பொண்ணுக்கு தான் பார்க்கணும், என் பொண்ணுக்கு.
பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்கம்மா.
27/11/2017.
27/11 2017.
நேரம் வந்து 12:20 மத்தியானம்.
12:20 ஏஎம்மா பிஎம்மாம்மா?
மத்தியானம் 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 பிஎம்.
மதியமா? பிஎம். பிறந்த இடம்?
பிறந்த இடம் வந்து கொள்ளைகால்.
புரியலம்மா.
கொள்ளேகா.
கொல்லேகா. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
கும்பராசி, கும்ப லக்னம்,
கும்பராசி, கும்ப லக்னம், சதய நட்சத்திரம்.
சதய நட்சத்திரம்.
என்ன கேள்வி கேட்கணுமா?
இல்லை, பாப்பா ஃப்யூச்சர் எப்படி இருக்கு அந்த மாதிரி.
கும்பராசி கும்ப லக்னம் சதய நட்சத்திரம். ஏம்மா அருமையான ஜாதகம்மா.
சரிங்க சார்.
வளர்பிறை சந்திரன் லக்னத்தில் உட்காந்து லக்னத்தை குரு பார்த்து லக்னாதிபதி தனிப்புதனோடு அற்புதமாக இருக்கக்கூடிய நல்ல ஜாதகம்மா. 19 வயசுக்கு பிறகு சனி தசை ஆரம்பிக்குது, புதன் தசை ஆரம்பிக்குது.
சரிங்க சார். ஃப்யூச்சர்லாம் நல்லா
இதெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய அமைப்புமா. கொஞ்சம் குழந்தை நிதானமாக இருப்பா, அவ்வளோதானே தவிர மறுபடியும் மற்றபடி நல்ல எதிர்காலத்தில் நல்ல ஒழுக்கமாக எல்லாவற்றிலும் நல்ல இதாக வரக்கூடிய. ஏன்னா தகப்பனை குறிக்கக்கூடிய சூரியன் 9ஆம் அதிபதி எல்லாம் வலுத்திருக்கிறாங்க. 10ஆம் இடத்துல சூரியன் திக்பலமாக இருக்கிறது யோகம். 4ஆம் அதிபதி 8ல் மறைஞ்சாலும் அவர் எந்த விதமான பெரிய அமைப்புகளில் நெகட்டிவ் அமைப்புகளில் இல்லை.
சரிங்க சார்.
4ஆம் இடம் வலுவாக இருப்பது.
இல்லை, இப்போ வந்து செவ்வாய் வந்து 8ல் இருக்கலங்க குருஜி.
4ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 4ஆம் இடத்தையே பார்க்கிறாரு. 3ஆம் அதிபதி 8ல் மறைஞ்சாலும் அது ஒரு பெரிய பிரச்சனை கிடையாதுமா. ஏன்னா செவ்வாய் தசை வராது உங்களுக்கு.
ஓகேங்க குருஜி. இது சனி தசையில் செவ்வாய் புக்தி வந்து எதுவும் ப்ராப்ளம் இல்லைல்ல?
இருந்துட்டு போதுமா. சனி தனி புதனோட குருவோட வீட்டில் தானம்மா இருக்கிறாரு. லக்னத்தை குரு பார்க்கிறாரு இல்லையா?
ஓகேங்க குருஜி.
நீங்கள் 8ல் இருக்கிறதுனால நெகட்டிவ் நடந்துரும்னு சொல்லக்கூடாது. இந்த செவ்வாய்க்கு சந்திரன் மட்டும்தான் சஷ்டாஷ்டகமாக இருக்கிறாரு.
ஓகே. ஆமாங்க குருஜி.
சனிக்கு 6, 8ல் யாருமே இல்லை, ராகு தான் இருக்கிறாரு.
சரிங்க குருஜி. ஓகே
எந்தெந்த அமைப்புகளில் சஷ்டாஷ்டகம் செயல்படும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக பார்க்கணும்.
குருஜி, இது எந்த ஃபீல்டில் போவா பாப்பா?
ஏம்மா இந்த அமைப்பு ரொம்ப நல்ல யோக ஜாதகமாக இருக்குது. ஆனால் ஆரம்பத்தில் உங்களுக்கு அவயோக தசைகள் கண்டிப்பாக அவயோக தசைகளை தான் வருது. 19 வயதிற்கு பிறகு சனி தசை வருது. சந்திரன் தான் அதீத சுபத்துவமாக இருக்கிறாரு.
ஓகே.
ரெண்டாவது சுக்கிர சூரியன் சுபத்துவமாக இருக்கிறாரு. சந்திரனுடைய துறைகளில் தான்மா இவங்க போவாங்க.
சரிங்க.
சந்திரன் சம்பந்தப்பட்ட துறைகளில் தான் இவங்க போவாங்க. வெளிநாடு, வெளிமாநிலம், சந்திரன் அழகு கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அழகு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விவசாயம், நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சந்திரனுடைய துறைகளில் தான் இந்த பொண்ணு.
சந்திரன் சம்மந்தப்பட்டது. ஓகே ஓகே. இது கவர்மெண்ட் ரிலேட்டட் ஜாப்ஸ்லாம் வராதுங்களா குருஜி?
எந்த ரிலேட்டடுமா? Government related.
Government
அரசு துறையில் சந்திரன் சம்பந்தப்பட்ட துறைகளில் எதிர்காலத்தில் அந்த பொண்ணு இருக்கும். ஏன்னா 10ல் சூரியன் இருக்கிறார் இல்லையா? சூரியனும் சந்திரனும் தான் வலுத்து இருக்கிறாங்க.
ஆ
ஏதாவது ஒரு சாதாரண படிப்பு படித்து சந்திரனுடைய துறைகளில் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இருக்குதுமா.
ஓகே ஓகே
ஏன்னா அடுத்தடுத்து யோக தசைகள், சனி தசையும் புதன் தசையும் யோக தசை தான்.
ஓகே.
அதனால் அரசு துறையில் அந்த என்னங்கம்மா,
அம்மா அப்பாவுக்கு ரெண்டு பேருக்குமே நல்லா இருக்குங்களா குருஜி? அம்மா அப்பாவுக்கு ரெண்டு பேருக்குமே நல்லா இருக்கு.
இந்த பொண்ணு உங்கள் அம்மா பொண்ணு தான்மா. அம்மா அப்பாவுக்கோ இந்த பொண்ணு வளர வளர நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருப்பீங்க.
Okay okay
உங்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய பெண்ணு தான்.
ஓகே
சந்திரனும் சூரியனும் ஒரு நிலையில் சுபத்துவமாக இருந்தாலே வந்து தாய் தகப்பனுக்கு எந்த விதமான கஷ்ட நஷ்டத்தையும் கொடுக்காத அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. 6ல் இருந்தால் கூட ராகு நல்ல பலனைத்தான் செய்வார்.
okay.
ஏற்கனவே 3 வயசு வரைக்கும் ராகு தசை முடிஞ்சு போச்சு. இப்போ நடக்கிறது குருதசை.
ஆமாங்க குருஜி.
லக்னத்தையும் ராசியவும் பார்க்கின்ற குருதசை. 19 வயது வரைக்கும் நல்ல கல்வி கண்டிப்பாக உண்டு. சந்திரன் சார்ந்த சூரியன்.
நல்லா படிக்கிறாங்க குருஜி.
என்னங்கம்மா?
ரொம்ப சூப்பராக படிக்கிறாங்க குருஜி.
நல்லா படிப்பாங்கம்மா, நான் தான் சொல்லிட்டேனே, நல்லா படிப்பாங்க.
ஓகே ஓகே
சனி தசை இதை விட நல்லாயிருக்கும். அரசு உத்தியோகத்திற்கு ஒரு 35 வருஷம் நீடித்த யோக தசைகள் தேவை. அந்த யோக தசைகள் சனியும் புதனும் நல்ல விதமாகவே இருக்குது.
ஓகே
அரசில் சந்திரன் சார்ந்த துறைகளில் இந்த பொண்ணு இருக்குமா.
சரிங்க.
வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.